ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சவாலோடு சொல்கிறேன், என்னை நீ பார்த்த ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. முருகா சரணம், முருகா சரணம் என்று நான் சொல்வதை கேட்பதற்கு முன் பதிவு செய்துவிடு ஒரு 6 முறை. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தருவேன். என் செல்லமே, நீ ஒதுக்கப்படும் இடங்களில் தலை நிமிர்ந்து நில். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் தலை நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. அதே சமயத்தில் நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு என் செல்லமே. இவ்வாறு நீ இருந்தால் இந்த பிரபஞ்சமே உன் வசப்படும். புரிகிறதா? நம்முடைய எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயமாக நாளை நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை என் செல்லமே. அதே சமயத்தில் உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். சிலருக்கு பிறவி குணம் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று மட்டும் வேடிக்கை பார். வந்த பாசத்திலே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே என் செல்லமே. ஒருவன் காலில் சென்று விழும் பொழுது விழுபவரின் கர்ம வினையில் ஒரு பகுதி ஆசீர்வாதம் செய்பவரிடம் சென்று சேரும். ஆசீர்வாதம் செய்பவர் இறையருள் துணை கொண்டு கர்ம வினைகளை கழிக்க தெரிந்தவராக இருந்தால் தப்பிப்பார். அதை தவிர்த்து எல்லோரும் நம் காலில் விழ வேண்டும் என்ற ஆணவ மயக்கத்தில் இருந்தால் வினைகளையே சேர்த்து நிச்சயம் துன்பப்படுவார். தொப்புள் கொடி உறவாகிய தாய் தந்தையர் காலிலும் கோவிலில் கொடி மரத்திற்கு கீழ் விழுந்து வணங்குவது மட்டுமே சிறப்பு என் செல்லமே. அதே நேரத்தில் பேசுபவற்றை தவறாக புரிந்து கொள்பவனிடம் மௌனமாக இருக்க கற்றுக்கொள். தவறாக பேசுவதற்காகவே வாயத்திருப்பவர்களிடம் விலகியிரு, சற்று விலகியே இரு. அது உனக்கு நல்லதைத்தான் கிடைக்கும். ஆகவே உன்னிடத்தில் நியாயமே இருந்தாலும் யாரிடத்திலும் கோபப்பட வேண்டாம். ஏனென்றால் துரோகிகள் அனைவரும் உன்னை கோபப்படுத்தி அதில் உன்னை பலவீனப்படுத்தி அவர்கள் நல்லவர்கள் போல் காட்டிக்கொள்வார்கள். ஆகவே நம்மால் நேற்றைய நாளை சரி செய்ய முடியாது. ஆனால் நாளைய நாட்களை உன்னால் உருவாக்க முடியும் அல்லவா? ஆகவே உனது வருங்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உனது நிகழ்காலத்தின் நல்ல விதமாக நீ வாழ்க்கையில் செயல்பட்டால் உனது வருங்காலம் தன்னால் நிச்சயமாக நல்லதொரு விதமாக மலரும். நீ எந்த நேரமும் சதா முருகா முருகா என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். இதனால் என் மனம் குளிர்ந்து இருக்கிறது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன் பக்தி உள்ளது. இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணப் போகிறேன். உன்னுடைய வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. நிச்சயமாக நீ யாருக்காவது தினமும் யாருக்காவது ஏதோ ஒரு வகையில் நீ அன்னதானம் கொடு. நிச்சயம் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இன்று இந்த தானம் செய்து ஞானத்தை பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக வளமாக நலமாக சந்தோஷமாக வாழ்வாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன் இந்த முருகப்பெருமான். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான் என் செல்லமே. நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமுடன் பக்தியுடன் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். உன் குடும்பத்தோடு உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாகவும் நிழலாகவும் இருப்பேன். உனக்காகத்தானே நான் இருக்கிறேன். என்னையே தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? யாம் இருக்க பயமேன்? ஏன் பயப்படுகிறாய்? எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை கட்டாயம் உனக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ என்னுடைய ஆசை பெற்ற செல்ல குழந்தை. நீ நினைத்ததை நான் நடத்தி வைக்க தயாராகிவிட்டேன். இதோ புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. உன் மனதில் உள்ள சகல துக்கங்களும் மாறி மறையப் போகிறது. உன் தேவையை நான் நன்கு அறிவேன். என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையையும் கடப்பது எளிது. முருகா எப்படியும் என்னை நிச்சயம் உதவுவார், எந்த சமயத்திலும் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையை மனதில் உறுதியாக வைத்திருக்க வேண்டும். கோரிக்கை எதுவாக இருந்தாலும் என் அப்பன் முருகன் நிறைவேற்றி தருவார் என்கிற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, விதி என்று நீ பயந்து எதையும் பயந்து ஒதுங்கி எதையும் விட்டு விடாதே. தொடர்ந்து போராடு. நிச்சயம் துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் காலத்தை நீ நெருங்கி விட்டாய்.
என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. இனி உன் வாழ்வில் வசந்த காலம்தான். இப்போது இருக்கும் நிலைகள் மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் இந்த முருகப்பெருமான் உன்னை உயர்த்துவதே எனது தலையாய கடமையாகும். நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என் செல்லமே. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று மட்டும் மறந்து விடாதே. மனதை திடமாக வைத்து கொண்டு செயல்படு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் நீ சறுக்களிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். தேவையற்ற வீண் விவாதங்களையும் வீண் சொற்களையும் மனதிலிருந்து அழித்து விடு. வாழும் நாட்களை சந்தோஷமாக கழிக்கலாமே. என்னோடு இருக்கும் உனக்கும் என்னுடன் நட்புடன் இருக்கும் மனதும் நிம்மதியை நிச்சயமாக பெற்றுத்தரும். உன் மனம் சஞ்சலம் மட்டும் அடைந்துவிடக்கூடாது. வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? நீதான் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாயே, பிறகு என்ன? அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது என்பதை நான் அறிவேன். கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உனக்கு நான் நம்பிக்கை தருகிறேன். எல்லாம் கடந்து போகும். உன் கடமைக்கான பலனை இந்த முருகப்பெருமான் தர மறப்பதில்லை, மறுப்பதில்லை. வேண்டாம் உனக்கு குழப்பம், பதற்றம், வீணான கவலை. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நிச்சயம் உனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை பெறத் தொடங்குவாய். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.